வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் பிறந்தவங்களுக்கு மத்திய அரசு போட்ட மேஜர் உத்தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புச் சான்றிதழில் பெயரை சேர்த்து பிறப்புச் சான்று வாங்கலாம் மற்றும் பிறப்புச் சான்றே பதிவில் இல்லை என்றால் அதை பதிவு செய்து பிறப்புச் சான்றை பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு போடப்பட்ட உத்தரவு பற்றிய விவரங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா ஒன் இண்டியா அப்படிங்கிற செய்தித்தாளில் ஜூலை ஆறாம் தேதி வெளியிடப்பட்டவை. வாங்க பார்க்கலாம். ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை. சமீபத்தில் பிறந்த சான்றிதழ் அடையாள ஆவணமாக மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பிறப்புச் சான்றிதழ்களை வாங்க புதிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டு உள்ளது. முக்கியமாக நைன்டிஸ் எயிட்டிஸ் ஹிட்ஸ்களுக்கு இது தொடர்பான முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டு உள்ளது. நாட்டின் முக்கிய சேவைகள் அனைத்திற்கும் ஒரே ஆவணமாகிறது பிறப்புச் சான்றிதழ். அதன்படி கடந்த ஒன்றாம் தேதி முதல் இந்த புதிய விதி அமுலுக்கு வருகிறது. ஆதார் அட்டை, கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை, வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட் வழங்குதல், அரசு பணிகளுக்கான நியமனம் ஆகிய சேவைகளுக்கு பிறப்புச் சான்றிதழ் பயன்படுத்தப்படும். எதற்கெல்லாம் பயன்படும்? மேலும் திருமண பதிவு உள்ளிட்ட பல சேவைகளுக்கு பிறப்புச் சான்றிதழ்கள் ஆவணமாக செயல்படும். இந்த சேவைகளுக்கு விண்ணப்பிக்கும் போது பிறப்புச் சான்றிதழ்கள் ஆவணமாக செயல்படும். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூலம் இந்த சட்டம் அமுலுக்கு வருகிறது. சமீபத்தில் இந்த சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. இந்த சட்ட திருத்தத்தில் மேற்கூறிய பணிகளுக்கு பிறப்புச் சான்றிதழ் ஒரே ஆவணமாக பயன்படுத்த வேண்டும் என்று மாற்றங்கள் செய்யப்பட்டன. அந்த மசோதா நிறைவேறி வெற்றி பெற்ற நிலையில் தற்போது சட்டம் அமுலுக்கு வருகிறது. இந்த சட்டம் மூலம் இனி பிறப்புச் சான்றிதழை முக்கியமான ஆவணமாக பயன்படுத்த முடியும். இதன் மூலம் ஆன்லைன் வழியாக மத்திய அரசின் தளங்களில் இந்த சான்றிதழ்களை டவுன்லோட் செய்ய முடியும். ஆதார் அட்டையை எப்படி ஆவணமாக பயன்படுத்துகிறோமோ அதேபோல் இதையும் பயன்படுத்த முடியும். இதுவரை பிறப்புச் சான்றிதழ் பலரும் டிஜிட்டல் முறையில் பெறவில்லை. இப்போது பெறுவதன் மூலம் டிஜிட்டல் பதிவு மூலம் பொது சேவைகள் மற்றும் சமூக நல திட்டங்களை வேகமாகவும் பாதுகாப்பாகவும் பெற்றிட முடியும். இந்த சட்டம் அமுலுக்கு வருவதால் இனி பல சேவைகளில் இதை அடையாள அட்டையாக ஒரு முக்கிய ஆவணமாக வழங்க முடியும். ரேஷன் அட்டையைப் போல இதையும் இருப்பிற்கான அடையாளமாக பயன்படுத்த முடியும். ஆனால் பல இடங்களில் ஆதார் கேட்கப்படுவதால் இந்த அட்டை எந்த அளவிற்கு உதவும் என்று தெரியவில்லை. அதே சமயம் கல்லூரி சேர்வது உள்ளிட்ட பணிகளுக்கு இந்த அட்டை உதவியாக இருக்கும். கட்டுப்பாடு. இந்த நிலையில் பிறப்புச் சான்றிதழ்களை வாங்க புதிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டு உள்ளது. முக்கியமாக நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்களுக்கு இது தொடர்பான முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன் பிறந்தவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் வாங்க இந்த வருடம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை அவகாசம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்துக்கு பின் பிறந்து பதினைந்து வருடமாக பிறப்புச் சான்றிதழ் வாங்காதவர்களுக்கும் இந்த வருடம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை அவகாசம் விதிக்கப்பட்டு உள்ளது. அதற்குள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் முறையிட்டு பிறப்புச் சான்றிதழ் வாங்கிக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிராம பஞ்சாயத்துகளில் பதிவு செய்த பிறப்புச் சான்றிதழ்களை பதிவிறக்கம் செய்வது எப்படி என்று இங்கே பார்க்கலாம். அடையாள அட்டைக்காக கிராம பஞ்சாயத்துகளில் உள்ள பிறப்புச் சான்றிதழ்களை மக்கள் எளிதாக டவுன்லோட் செய்ய முடியும். இதற்காக தமிழ்நாடு அரசு G C C A P P dot Chennai corporation dot G O V dot in slash birth hyphen death என்ற இணைய பக்கத்தை வெளியிட்டு உள்ளது. இந்த இணையதளத்துடைய முழுமையான முகவரியை நான் இதில் பதிவு செய்கிறேன், பார்த்து கொள்ளலாம். அடுத்தபடியாக இதில் உள்ளே சென்றதும் பர்த் சர்டிஃபிகேட் என்ற பக்கம் இருக்கும், அதை கிளிக் செய்ய வேண்டும். பொதுவாக குழந்தை பிறந்த மருத்துவமனையில் ஆர்சிஹெச்ஐடி என்ற பதிவு எண்ணை கொடுப்பார்கள். மருத்துவமனையில் குழந்தைகள் பிறந்ததற்கான அடையாளமாக ஆர்சிஹெச்ஐடி என்ற சீரியல் நம்பர் கொடுப்பார்கள். இந்த நம்பரை அந்த பக்கத்தில் பதிவிட வேண்டும். இதைத் தொடர்ந்து அதே பக்கத்தில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட நம்பரையும் கொடுக்க வேண்டும். இதுபோக பாலினம், வயது, ஊர், பிறந்த தேதி ஆகிய விவரங்களை கொடுக்க வேண்டும். இதை பதிவு செய்ததும் கீழே உள்ள பிறப்புச் சான்றிதழ் காட்டப்படும். இந்த பிறப்புச் சான்றிதழை கிளிக் செய்து உடனே டவுன்லோட் செய்ய முடியும் என்று செய்தித்தாளில் வெளியிடப்பட்டுள்ளது. சரி, நீங்கள் இதே போல் உங்களுடைய பிறப்புச் சான்றுக்கோசரம் விண்ணப்பம் செய்திருந்தீங்களே, அது என்ன ஆச்சு அப்படின்னு உங்களுடைய கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு உண்டான பதில் இதோ. நானும் விண்ணப்பித்து எட்டு மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனால் அந்த வட்டாட்சியர் அவருடைய அலுவலகத்திலிருந்து இது தருவதற்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஓவுக்கு பெட்டிஷன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அரசு பணியாளர் என்பதனால் அரசு பணியாளர்களுடைய பிறப்புச் சான்றை ஐந்தாண்டுக்குள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ளதாகவும் கூறி இதேமாரி வழங்க இயலாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தால் நான் இந்த விஷயத்தை செய்திருப்பேன். எனக்கு இப்போது தான் தெரிந்தது. அது மட்டும் அல்லாமல் நான் ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு என்னுடைய அம்மாவுடைய தாய் வீட்டில் நான் பிறக்கிறேன். அப்போது என்னுடைய அம்மாவுடைய அம்மா மாணிக்கம்மாள் என்பவரும் இறந்துடுறாங்க அதே மாதத்தில். அவங்க இறந்ததற்கு பிறகு தான் நான் பிறந்திருக்கிறேன். ஆக்சுவலாக அந்த ஒரே மாதத்துக்குள்ளே எங்கள் பாட்டியோடைய இறப்பு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் என்னுடைய பிறப்பு பதிவு செய்யப்படவில்லை என்றும் அந்த அலுவலகத்தில் தெரிவிக்கப்படுகிறது. நான் பிறந்த கிராமம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடுச்சித்தூர் கிராமம் ஆகும். இந்த கிராமத்திற்கு இரண்டு கிராம நிர்வாக அலுவலர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இந்த இரண்டு விஓக்களும் அவங்கவுங்களுடைய அலுவலகத்துக்கு சம்பந்தப்பட்ட பிறப்பு இறப்பு பதிவேடுகளை பயன்படுத்தி வந்திருப்பதாக அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள இண்டெக்ஸ் சொல்கிறது. ஆனால் சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பிறப்பு இறப்பு பதிவேடுகள் ஒரு கிராம நிர்வாக அலுவலர் பயன்படுத்தியதற்கானது மட்டுமே அங்கு இருக்கிறது. ஆனால் இன்னொரு கிராம நிர்வாக அலுவலர் பயன்படுத்திய பதிவேடுகள் அவ் அலுவலகத்தில் இல்லை என்பதனால் எனக்கு இந்த சான்றை கொடுப்பதற்கு தயங்குகிறார்கள். இந்த சான்றை நான் எப்படியாவது பெறுவேன். இல்லை என்றால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு இந்த சான்றை நான் பெறுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.